2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சிறப்பு பொதுக்குழு எதற்காக சிறப்பு பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்கு? தலைவர் Vijay வந்து கிட்டத்தட்ட 40 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு மேடையில் உரையாற்றிருக்காரு. இதை பற்றி
இல்லை, நான் முன்னே சொல்ல போனதான், நீங்கள் இந்த கரூர் பெருந்துயரம் அப்படிங்கிறது வந்து தலைவரை ஏதோ பார்க்க வந்தாங்க கட்சி தோழர்கள் அப்படின்லாம் நம்ம பார்க்கல. முழுக்க முழுக்க வந்து எங்களுடைய சொந்த உறவுகள், எங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தர் வந்து நாங்கள் இழந்திருந்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நாங்கள் வருத்தப்படுவோமோ அந்த வருத்தத்தில் தான் நாங்கள் இருந்தோமே தவிர்த்து, அதற்காக தான் இந்த 30 நாள் வந்து அவர்களுடைய உணர்வுகளை மதிப்பதற்காக நாங்கள் எதையுமே பேசாமல், பெருசாக வந்து எந்த விதமான நடவடிக்கைகளும் ஈடுபடாமல் அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து முதல்ல அவங்கள சந்திக்கணும். அவங்கள சந்தித்து அவங்களுக்கான ஆறுதலை சொல்லணும். அதே போல் நம்மளுடைய மனநிலை என்னவா இருக்கின்றதோ அந்த மக்களுக்கும் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அந்த மக்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் நாங்கள் தரோம்னு சொல்லியிருந்தோம். தலைவர் அவர்கள் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார். அப்போ அந்த உதவிகள் செய்யக்கூடிய ஒரு தேவை இருந்துச்சு. ஸோ இதற்கான காலங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். தொடர்ந்து கரூரில் வந்து மக்களை சந்திப்பதற்காக, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திப்பதற்காக தலைவர் அவர்கள் அனுமதி கேட்ட பொழுது அதற்கான பதில் வராமல், அதற்கான இடங்கள் சரியாக வந்து கொடுக்கப்படாமல், நிறைய அரசியல் காரணங்கள், அரசியல் அழுத்தங்களால் பார்த்தீங்கன்னா கிடைக்க வேண்டிய இடங்கள் வந்து நம்ம செலக்ட் பண்ணுற இடங்கள் பிரைவேட் பிளேசஸ்லாம் கிடைக்காம, அப்போ அந்த மக்களை சந்திப்பதை வந்து எப்படியாவது தடுக்கணும், தலைவர் வந்து அந்த மக்களை சந்தித்து விடக்கூடாது, அந்த மக்கள் தலைவரை சந்தித்து விடக்கூடாதுன்னு நிறைய அழுத்தங்கள் இருந்துச்சு. அப்போ இந்த 30 நாள் ஒரு பக்கம் அந்த மக்களை சந்திப்பணும், அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவங்க கூட பேசணும்னு சொல்லிட்டு நம்ம அனைத்து கட்சியோடைய விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணிட்டு அந்த மக்களுக்காக நம்ம உணர்வுகளோட மதிப்பு இருந்தோம். அதற்கு பிறகு அந்த மக்களை சந்தித்த பிறகு நம்மளுடைய கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நம்ம தயாராகிட்டோம். ஏன்னா என்ன இந்த திமுக அப்படின்ற ஒரு கட்சி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா நம்ம இது போன்ற விஷயங்களை ஈடுபடுறது மூலமாக, அவர்களை ஒடுக்குவதன் மூலமாக, அவர்களுக்கு அரசியல் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அந்த கட்சியை இல்லாமல் ஆக்கிடலாம். நமக்கு எதிராக ஒரு கட்சியே இங்கே முளைக்காது, நமக்கு எதிராக ஒரு எதிர்ப்பே இங்கே வராது, நம்ம அப்பேற்பட்ட ஒரு கட்சி, நம்ம 75 ஆண்டு கால ஆலமரம், நம்மளை யாராலையுமே அசைக்க முடியாதுன்னு ஒரு மமதையில் இருக்கக்கூடியது இந்த திமுகவுடைய இந்த திமுக. அப்போது இன்றைக்கு அந்த மக்களை சந்தித்த பிறகு தற்போது அதற்கான நேரம் வந்திருக்கிறது. நீங்கள் நினைக்கிறபடிலாம் நீங்கள் அவ்வளோ பெரிய கட்சியெல்லாம் கிடையாது, அவ்வளோ பெரிய ஆலமரம்லாம் நீங்கள் கிடையாது. எப்பேற்பட்ட ஆலமரமாக இருந்தாலும் வேரோடு தூக்கி பிடுங்கி எறியக்கூடிய சக்தியாக தமிழக வெற்றி கழகம் இருக்குன்றதை இந்த சிறப்பு பொதுக்குழுவில் நாங்கள் ஒரு ஆரம்பமாக சொல்லியிருக்கிறோம்.
திமுக தமிழக வெற்றி கழகத்தை ஒரு போட்டியாக கருதுதான் நீங்கள் நினைக்கிறீங்களா?
புரியல,
திமுக தமிழக வெற்றி கழகத்தை ஒரு போட்டியாக அவங்களுக்கு எதிராக கருதுறாங்க நீங்கள்?
திமுகவை மக்களே ஒரு போட்டியாக கருதிட்டு இருக்காங்க முதல்ல. ஏன்னா அவங்க தினசரி வாழ்வதற்கு, மக்கள் பாதுகாப்பாக வாழ்றதற்கு, மக்கள் நிம்மதியாக வாழ்றதற்கு, மக்களுடைய வாழ்க்கை மேம்படுறதற்கு இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலே திமுக தான். இங்கே திமுக யாரை போட்டியாக கருதுன்றதான் இங்கே விஷயமே கிடையாது. இன்றைக்கு கேட்கக்கூடிய இந்த ஆளுங்கட்சி திமுகவை மக்களே மிகப்பெரிய போட்டியாக, தீய சக்தியாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த போட்டியில் மக்கள் எங்கே பக்கம் நிற்கிறாங்க? தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் நிற்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கு திமுக இவ்வளோ வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. போட்டியாக கருதலைன்னா ஏன் இவ்வளோ வேலை செய்யிட்டு இருக்காங்க? ஏன் இவ்வளோ தூரம் அழுத்தம் தராங்க? எதற்கு இந்த ஆட்சி அதிகாரங்களை கையை வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் அவர்கள் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது மக்கள், நாங்கள் நீங்கள் உண்மையிலேயே போய் கேமரா எடுத்துகிட்டு போங்க, மக்களை சந்திங்க, சாதாரண பொதுமக்களை சந்திச்சு கேளுங்க. சாதாரண பொதுமக்கள்கிட்ட இந்த கரூர் இன்சிடென்ட்ஸை கேட்டால் கூட அவங்க சொல்கிற ஒரே விஷயம், அவர் அத்தனை மாவட்டங்களுக்கு போனாரே, அப்போல்லாம் இந்த பிரச்சனை நடக்கலையே, இந்த மாவட்டத்தில் மட்டும் ஏன் அப்படி நடந்துச்சு? இவர்கள் ஆட்சிக்காக அதிகாரத்திற்காக என்ன வேணாங்க செய்வாங்க தம்பி, நீங்கள் தலைவரை பத்திரமா இருக்க சொல்லுங்கள், நாங்கள் தலைவர் கூட நிற்கிறோன்றது தான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. அப்போ பொதுமக்கள் இந்த போட்டியில் திமுகவுக்கு எதிராக எங்கள் கூட நிற்கிறாங்க.
மக்களுடைய போட்டி இது. இது தவெகவோட போட்டி கிடையாது, இது மக்களுடைய போட்டி. மக்களுக்கு எதிராக தான் இன்றைக்கு திமுக நின்றுட்டு இருக்குது.
தவெக தொண்டர்கள் வந்து அரசியல்படுத்தப்படாமல் இருக்காங்க. சில விமர்சனங்கள்லாம் தற்கொலைகள்ன்ற விமர்சனங்கள்லாம் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டிருக்கு.
ம்
அதுக்கு இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இன்னும் தீவிரமாக சமூக வலைதளங்கள்லாம் எழுதப்பட்டுச்சு.
ம்
அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? அந்த விமர்சனங்களுக்கு அரசியல்படுத்தப்படாமல் இருக்கிறார்களா தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அப்படின்றது உங்களோட.
ம் சரி, திமுகவினர் வந்து எந்த அளவுக்கு அரசியல்படுத்தப்பட்டிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்க. தவெகவினர் தற்கொலைகள்னு அவங்க சொல்றாங்கல்ல, கட்சிக்குள்ள கஞ்சா வியாபாரம் வச்சிருக்கவங்கள அப்ப என்னன்னு சொல்லலாம்? என்ன வார்த்தை சொல்லி நம்ம அழைக்கலாம்னு சொல்லுங்க. கட்சிக்குள்ள ஒரு அயலக அணி பிரிவுன்னு ஒரு பிரிவை வச்சு அந்த பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியை வச்சு கஞ்சா விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு கட்சி இன்னொரு கட்சியை பார்த்து தற்கொலைன்னு சொல்றதுக்கோ அரசியல் மயப்படுத்தப்படலைன்னு சொல்றதுலையோ என்ன விதமான நியாயம் இருக்கு? முதல்ல ஒரு கஞ்சா வியாபாரிய கட்சிக்குள்ள வச்சிருக்கிற நீ இன்னொரு கட்சியை பார்த்து எப்படி நீ கேள்வி கேட்க முடியும்? உனக்கு என்ன வந்து தகுதி இருக்கு முதல்ல நீ அந்த விமர்சனத்தை வைக்கிறதுக்கு ஒரு கட்சியினர் மேலே? என்ன நீங்க அரசு கஞ்சா விற்கிறது அரசியல் மயப்படுத்துறதா? கட்சிக்குள்ள கஞ்சா வியாபாரம் வச்சுக்கிறது அரசியல் மயப்படுத்துறதா? ஒரு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அந்த பாலியல் துன்புறுத்தல் வழக்குல திமுகவுடைய அபிமானி சிக்கியிருக்கிறார். இது அரசியல் மயப்படுத்துறதா? இதுதான் நீங்க சொல்லி கொடுத்துருக்க அரசியலா? அண்ணா சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்றது திமுக இதுதானா? கஞ்சா விற்கிறதும் பாலியல் வழக்குகளில் வந்து திமுகவினர் மாற்றுறதும் பிரியாணி கடையை அடிச்சு உடைக்கிறதும் இதுதான் வந்து உங்களுடைய அரசியலா? ஒரு மக்கள் அங்கே செத்து கிடக்கும்போது, அங்கே கரூரில் வந்து நாங்கள் பெருந்துயரத்தில் இருக்கும்போது ஒரு அமைச்சர் அங்கே வந்து சினிமா படத்தில் நடிக்காமல் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க இல்லையா, ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு. இதுதான் அரசியல் மயமா? இதுதான் வந்து அரசியல் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அப்போ யார் அரசியல் மயப்படலை? இங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் அரசியல் மயப்படலை, அவங்க ஊழல் மயப்பட்டிருக்கிறாங்க. அரசியல் மயம் என்ன அப்படின்றது திமுகவுக்கு தெரியாது. ஊழல் மயம்னா என்னன்னு மட்டும் தான் திமுகவுக்கு தெரியும். அப்போ ஊழல் மயப்பட்ட கட்சி ஒரு திமுக. அவங்க எங்களை பார்த்து அரசியல் மயப்படுத்தலைன்னு சொல்றாங்களா?
2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகத்தோட பயணம், அடுத்த கட்ட பயணங்கள் எப்படி இருக்கும்?
2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முன்னரே சொன்னபடி இந்த தேர்தல் 2026 பொறுத்த வரைக்கும் TVK versus DMK அப்படின்றது தான் பயணமாக இருக்க போகுது. இதில் வந்து TVKவின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க, டிஎம்கேவின் பக்கம் வந்து தீய சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஊதுகுழலாக செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்போ மக்களுக்கும் தீய சக்திகளுக்கும் எதிரான ஒரு போட்டியாக இந்த 2026 தேர்தல் இருக்க போது அதில் மக்கள் படை நிச்சயமாக வெல்லும்.